திருவாரூர்ல இருக்க சிறப்புகள் ஒன்னா ரெண்டா? திருவாரூர்னாலே சிறப்பு தான்ல. இன்னைக்கு ஓங்கி உயர்ந்து உலகமே பிரமிச்சு பார்க்கிற வகையில இருக்கக்கூடிய தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டின ராஜராஜ சோழனே நம்ம திருவாரூர் பெரிய கோயிலோட கட்டிடக்கலையை பார்த்து வியந்து போய் அந்த உத்வேகத்துல கட்டப்பட்டதுதான் தஞ்சாவூர் பெரிய கோயில். சோழர்கள் காலத்துல இருந்த மிகுந்த சிறப்பு வாய்ந்த ஐந்து தலைநகரங்கள்ல நம்ம திருவாரூர் ஒண்ணு. ஒரு பசுக்கும் கூட நீதி கிடைக்கணுங்கிறதுக்காக தன்னோட சொந்த மகனை தேர்காலிட்டு கொன்ற மனுநீதி சோழனோட தலைநகரமே திருவாரூர் தான். தேர் திருவிழாக்காகவே தேவாரம் பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம்னா அதுவும் திருவாரூர் தான். இங்க கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே தேர் இருந்ததுக்கான சான்று இருந்திருக்கு. அப்படி பார்த்தா உலகத்தோட தொன்மையான தேர்னா அது நம்ம திருவாரூர் தேர் தான். இவ்வளவு சிறப்புகள் இருக்க திருவாரூரை சுந்தரர் தேவார பாடல்ல திருவாரூரில் பிறந்த அனைவருக்கும் நான் அடிமைன்னு ரொம்பவே அழகா வர்ணிச்சிருக்காரு. அப்புறம் முன்னூறு டன் எடையோட தொண்ணூத்தாறு அடி உயரம் இருக்க அந்த தேர் ஆடி அசைஞ்சு வீதியில வரப்ப அதோட அழக வார்த்தையால வர்ணிக்க முடியாது. அதோட இந்த ஊர்ல இருக்க மக்கள் ஒருத்தங்க மேல பாசம் வச்சுட்டு அவங்களுக்காக எதை வேணாலும் செய்வாங்க.